ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் மருதாணி செக்க செவேன்னு செவக்கிறதுக்கான டிப்ஸு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி யாருக்கெல்லாம் மருதாணி ரொம்ப பிடிக்குமோ அவங்க ஒரு லைக்கை போட்டுவிட்டு கமெண்டில் ரெட் கலரில் ஹாட்டினில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துகிட்டு அதில் வந்து ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கிறோம். அது கூடயே அரை ஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்திக்கோங்க. அடுத்ததாக வந்து அதோட டீத்தூள் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். 1.5 ஸ்பூன் வந்து டீத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. எந்த டீத்தூளாக இருந்தாலும் ஓகே, அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு கிராம்பு யூஸ் பண்ணிக்கலாம். கிராம்பு வந்து ஒரு 5-6 கிராம்பு வந்து நம்ம அதில் போட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நல்லா கொதி வர்ற வரையும் வெயிட் பண்ணுவோம். அதாவது அந்த தண்ணி கலரே வந்து நமக்கு வந்து கலரே மாறிடும். அந்த மாறுற வரையும் நம்ம நல்லா கொதிக்க விட்டுட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அந்த நம்ம கொதிக்க வச்ச தண்ணியை வந்து ஒரு வடிகட்டி வச்சு அதை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். வெறும் அந்த தண்ணியை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். அடுத்ததாக நம்ம ஃப்ரெஷ்ஷான மருதாணி இலை வந்து நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ இது கூடயே நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோன்னா புளி வந்து ஒரு சின்ன எலுமிச்சம்பழ அளவு வந்து நம்ம அதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அடுத்ததாக வந்து சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து அரைக்கும்போது நார்மலாக நம்ம தண்ணி யூஸ் பண்ணுவோம். அதுக்கு பதிலாக வந்து நம்ம காய்ச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த வடிகட்டின தண்ணியை வந்து இதில் ஊற்றி அரைச்சிக்கலாம். தண்ணிக்கு பதிலாக இதை ஆட் பண்ணி நம்ம வந்து அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சாச்சு. அரைச்சி நம்ம வந்து ஒரு பவுலில் வந்து நம்ம இது பண்ணிக்கலாம். பாருங்கள், கையை வந்து நம்ம மருதாணி அரைக்கும் போது இது பண்ணதே கையை நல்லா வந்து செவந்துருச்சு. இப்போ இதை என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு சின்ன பவுல்லையோ ஒரு பாத்திரத்துலையோ எதுலையோ ஒன்று வந்து நம்ம மாற்றி வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து அரைச்ச உடனே வந்து நம்ம வைக்கக்கூடாது. ஒரு பாத்திரத்தில் வச்சோம் அப்படின்னா அதை வந்து ஒரு மூடி போட்டு ஒரு 20லேருந்து ஒரு 30 நிமிஷம் வரையும் விட்டுருங்க. வச்சதுக்கப்புறமேட்டு நம்ம தனியாக வந்து ஒரு பவுலில் வந்து சர்க்கரை கொஞ்சோண்டு எடுத்துக்கலாம். அதோடு வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம காய்ச்சி வச்சோம் இல்லைங்களா, அந்த தண்ணி வந்து மீதி இருக்கும்ல, அந்த மீதி இருக்கிற தண்ணியை வந்து இதில் வந்து அந்த சர்க்கரையில் கலந்து நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமேட்டு இதை நம்ம வந்து மருதாணி வைக்கும்போது நம்ம இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ வந்து பாப்பாவுக்கு கேட்டான்னு சொல்லி ஃபஸ்ட்டு அவளுக்கு வச்சு விட்டுட்டு அடுத்தது வந்து நான் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம சேனலில் வந்து பார்த்தோம் அப்படின்னா மீஷோவில் எப்படி ஆர்டர் போடுறது, எப்படி ரிட்டர்ன் போடுறது அப்படிங்கிற வீடியோஸ் எல்லாமே போட்டிருக்கோம். அப்புறம் நிறைய வந்து ரீயூஸ் ஐடியாஸ் எல்லாமே போட்டிருக்கோம். பார்க்காதவங்க நம்ம சேனலுக்குள்ளே போய் ப்ளேலிஸ்ட்டில் நிறைய வந்து வீடியோஸ் போட்டிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். பார்க்காதவங்க பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மருதாணி வைக்கும்போது இடையில இடையில வந்து நம்ம அந்த சக்கரை தண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த தண்ணியை வந்து தொட்டு தொட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் அது வந்து நமக்கு கீழே வந்து சீக்கிரம் உதிராமல் நல்லா அந்த சக்கரை பாகு வந்து நமக்கு பிடிப்போடு இருக்கும். இப்போ நல்லா காஞ்சதுக்கு அப்புறமேட்டு வந்து கையை வந்து கழுவலாம். பார்த்திங்களா எப்படி நல்லா சிவப்பாக இருக்குதுன்னு. நீங்களும் இந்த மெத்தடை வந்து கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் வந்து கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ எனக்கு தெரிஞ்ச டிசைன்லாம் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்ச டிசைனில் நிறையா டிசைன்ஸ் இருக்கும். அதெல்லாமே நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் நம்ம சேனலை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.